கம்பேரிசன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்க முதல்ல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே தான். இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தை இருக்கு, ஒரு பையன் இருக்கான். ஸோ பக்கத்து வீட்லேயும் ஒரு பையன் இருக்கான். ரெண்டு பேருமே ஒரே கிளாஸ் படிக்கிறாங்க. இவன் 10th படிக்கிறான், அவனும் 10th படிக்கிறான். அப்போ வந்து அந்த பசங்களுக்குள்ள நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். பட் வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட், இந்த பேரண்ட்க்கும் அந்த பேரண்ட்க்கும் எப்போவுமே வந்துட்டு ஒரு காம்படிஷன் இருந்துகிட்டே இருக்கும். யார் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுறா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ஒரு சின்ன ஒரு காம்படிஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வேளை வந்து இந்த பையனை விட அந்த பையன் ஒரு மார்க் ஜாஸ்தியாக எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், பாரு அவன் எவ்வளோ படிக்கிறான், அவங்க அப்பாலாம் வந்துட்டு அவன் வந்து கண்டுக்கிறதே இல்லை, ஆனாலும் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் வந்து உன்னோட ஒரு மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணிட்டான், உனக்கு நான் என்னெல்லாம் வசதி செஞ்சு கொடுத்துருக்கேன், கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருக்கேன், லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்கேன், ஏசி வச்சு கொடுத்துருக்கேன், ஃபேன் போட்டு கொடுத்துருக்கேன், உன்னால் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல தான் வந்து பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்து வீட்டு பசங்களோட பக்கத்து வீட்டு பிள்ளைங்களோட நம்ம பிள்ளைங்களை கம்பேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த சுச்சுவேஷன்ல அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அங்கே வந்து பிரேக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். ஸோ அந்த எஜுகேஷன் மட்டும் தான் வந்து குழந்தைங்களை வந்து ஒரு நல்ல உயரத்துக்கு கொண்டு போகுமா? அந்த எஜுகேஷன் இல்லை அப்படின்னா நம்மளால வாழ முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா எஜுகேஷன், பேசிக் எஜுகேஷன் கண்டிப்பாக வேணும். அதனால தான் காமராஜர் அப்பயே சொன்னார், பேசிக் எஜுகேஷன் அடிப்படை கல்வி அப்படிங்கிறது கட்டாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் கொண்டு வந்தார். ஆனால் அடிப்படை கல்வி கற்றுக்கொண்டதுக்கு பிறகு நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை நோக்கி நம்மளால போக முடியுமா? போகக்கூடிய சூழ்நிலை நம்ம இடத்துல நிலவிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதுல ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். பக்கத்து வீட்டு பையன் வந்து நல்லா படிக்கல அப்படின்னா பாரு ஒழுங்காவே படிக்க மாட்டேங்கிறான், கண்டிப்பா இவனால வந்துட்டு பெரிய சக்சஸ்ஃபுல் பர்சனா வர முடியாது. படிப்பு அப்படிங்கிறதா வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கல்வி கற்றால் தான் வந்து நாமெல்லாம் வந்து ஒரு மாடி மேல மாடி கட்டி நான் பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டி நம்மளால வாழ முடியும். அதனால படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண, விளையாட்டு, கிரிக்கெட், பாட்டு அதெல்லாம் தூக்கி தூர போட்டுரு, முதல்ல படிப்பு தான் உனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஒரு பாதை, அந்த ஒரே ஒரு பாதை தான் அந்த படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க. ஆனால் பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டில் ஒரு பையன் இருப்பான், அவங்களோட பேரண்ட் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வித்தியாசமா இருப்பாங்க. சரி, உனக்கு படிப்பு வரலையா, உனக்கு வேற என்னதுல கான்சென்ட்ரேஷன், உனக்கு என்னதுல ஆசை இருக்கு, ஸோ அதில் நீ கான்சென்ட்ரேட் பண்ணு, அதில் வந்து நீ வந்து எக்ஸ்பர்ட் ஆக அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம இங்கேருந்து பார்த்துட்டு என்ன இவன் ச்சே பிள்ளைய வந்து நாலு போடு போட்டு ஒழுங்கா படின்னு சொல்லுவானா, அதை விட்டுட்டு அது பண்ணு இது பண்ணு அவனுக்கு பிடிச்சதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையோட வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நம்ம புலம்பிட்டு இருப்போம். பட் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ஒரு கட்டத்துல வந்து ஜெயிச்சு ஜொலிச்சு நிற்கும் பொழுது ஐயோ பரவாயில்லையே நல்லா பெருசா வந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவான். ஆனாலும் இது வந்து இவனுக்கு லக்கில் நடந்துச்சு, எல்லாருக்கெல்லாம் இது வந்து ஒத்து வராது, இது சொதப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்லயும் வந்து நம்ம நம்மளை எப்படி பாசிட்டிவா வச்சுக்கிறது நான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அந்த விஷயத்த வந்து நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் குறைவா தான் சொல்லுவோம். பட் இப்போ வந்து எதை பத்தி சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து IPLல வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து ஒரு முக்கியமான ஒரு பர்சன் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, தங்கராசன் நட்ராஜன். ஸோ தங்கராஜ் நட்ராஜன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்ம தமிழகத்தின் சேலம் மாவட்டத்துல பாப்பம்பட்டி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த ஒரு நபர். ஸோ இவருக்கும் IPL கிரிக்கெட்டுக்கும் என்ன சம்பந்தம், இவருடைய பேக்ரவுண்ட் எப்படி இருந்துச்சு, இவர் எப்படி இந்த கிரிக்கெட்குள்ளே வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சின்ன வயசுலேயே வந்து இவர் ஸ்கூலுக்குலாம் போயிட்டு இருந்தாரு. அப்பா வந்துட்டு ஒரு கூலி தொழிலாளி, அம்மா வந்து ரோட் சைடில் ஒரு கடை வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து என்ன சொல்றது, ரொம்ப ஒரு பிக் பேக்ரவுண்ட் இல்லை அப்படின்னு சொல்லலாம். வீட்டை பொறுத்த வரைக்கும் வந்து மொத்தமாக 5 பேர் இருக்காங்க. ஸோ இந்த நடராஜன் தான் வந்துட்டு முதல் பையன். ஸோ முதல் பையன் ஆப்வியஸ்லி வந்து அவனுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு சூழலில் தான் வந்து ஒரு வறுமையான ஒரு சூழலில் தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ஸ்கூலுக்கு போவார், படிக்கிறாரு. ரொம்ப படிப்புலாம் ரொம்ப வரல. பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா cricket, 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 cricket. Time கிடைக்கும் போதெல்லாம் கிரிக்கெட் ஆடிருக்காரு. ஆனால் நான் வந்து இந்தியன் டீமுக்காக ஆட போகிறேன், இல்லை IPL நான் விளையாட போகிறேன் அப்படிங்கிற எந்த ஒரு கனவுகளும் இல்லாமல் தனக்கு பிடிச்சிருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. பக்கத்து வீட்டில் வந்து இவருடைய பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரோட பேர் தான் ஜெயபிரகாஷ் அப்படிங்கிற ஒருத்தர். இந்த பையன் வந்து இந்த மாதிரி கிரிக்கெட் விளையாடுறதை பார்த்துருக்காரு, நல்லா பவுலிங் பண்ணுறதை பார்த்துருக்காரு. இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இவன் பவுலிங் பண்ணுறதை பார்த்துட்டு, ஓ பையன் நல்லா விளையாடுறானே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவங்க பேரண்ட்ஸ்ட்டு வந்து பேசுறாரு. உங்க பையனை வந்து நான் கவனிச்சுக்கிறேன், அவனுக்கு வந்து நிறைய நல்ல டேலண்ட் இருக்கு, ஸோ இவனுக்கு he has long way to go, அதனால வந்து நான் இவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாரு. பேரண்ட்ஸும் வந்து அவங்களுக்கு ஏற்கனவே ஃபேமிலியில் கொஞ்சம் கஷ்டம், இவனுக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது, அதுக்கு எங்களால் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஃபேமிலி கண்டிஷன் கிடையாது, ஃபேமிலி சுச்சுவேஷன் கிடையாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸும் வந்துட்டு அந்த ஒரு ஃப்ரெண்ட் பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னோடனே வந்து சரி ஓகே நீங்கள் வந்து அவனை கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. தங்கராசன் நடராஜன் அவர் வந்துட்டு என்ன போறாருன்னா சென்னை போறாரு. சென்னை போனோடனே இந்த ஜெயபிரகாஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவர் வந்து ஒரு கிரிக்கெட் அகாடமியில வந்து சேர்த்து விடுறாரு. சின்ன சின்ன டோர்னமெண்ட், என்ன சொல்றது, கிளப்பு கடையிலலாம் நடக்கும்ல அந்த மாதிரி சின்ன சின்ன டோர்னமெண்ட்ஸ்லாம் விளையாடிட்டு இருக்காரு. அந்த சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு TNPL அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்கு. ஸோ தமிழ்நாடு பிரீமியர் லீக் அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட் இருக்கு. அந்த டோர்னமெண்ட்ல வந்து நடராஜனுக்கு வந்து விளையாடுறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்குது. அங்கே போறாரு. அங்கேயும் வந்து அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ல வந்து பவுலிங் பண்றாரு. எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. சரி ஓகே நல்லா விளையாடுறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கட்டத்தில் வந்து 2017 வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா IPL Indian premier league நடந்துட்டு இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த லீக்ல வந்து 3 கோடி ரூபாய்க்கு வந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாப் வந்து நடராஜனை வந்து ஏலத்துக்கு எடுக்கிறாங்க. ஸோ அவரோட லைஃப் ரொம்ப புவர் கண்டிஷன்ல இருந்துச்சு. அந்த 3 crore rupees அப்படிங்கிறது வந்து it's a very big amount for his family. So அப்படியே கீழே இருந்தவங்க அப்படி கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சாங்க. அப்போதான் வந்து அந்த பேரண்ட்ஸ்க்கே பரவாயில்லையே நம்ம பையன் வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கும் தோண ஆரம்பிச்சது. பக்கத்து வீட்டுக்காரங்களும் அட என் கிரிக்கெட்டுன்னு சுத்திட்டு இருந்தான் உருப்பிட மாட்டான் அப்படின்னு நினைச்சோம், பரவாயில்லையே அப்படின்னு கொஞ்சம் வயிற்றுச்சலோட வந்து அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துல வந்து 2017 அவர் வந்து IPL போறாரு, கிங்ஸ் 11 பஞ்சாப்காக வந்து விளையாடலாம் அப்படின்னு ஆசையாக போறாரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவரால் 2 வருஷம் வந்து அந்த டீமுக்காக விளையாட முடியல. அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. ஏலத்தில் எடுத்துக்கிட்டாங்க, பட் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் கொடுக்கல. ஸோ அது கண்டிப்பாக ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். பட் இப்போ 2020 கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் கழிச்சு 2020 IPL வந்து இப்போ SRH Sunrisers ஹைதராபாத்காக விளையாடிட்டு இருக்காரு. யாருடா இது, எந்த ஊரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பூத கண்ணாடி போட்டு பார்க்குற அளவுக்கு ஜொலிச்சு தன்னோட கேம் வந்து செம்ம சூப்பராக விளையாடிட்டு இருக்காரு. யார்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிக்கெட்ல வந்து யார்கர் பால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான பால். அந்த பாலை வந்து பிளேயர்ஸ் பேட் பண்றவங்க வந்து ஃபேஸ் பண்றது, அதை ஹிட் பண்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். பட் அதையும் நல்லா அடிக்கிறவங்கலாம் இருக்காங்க, தலை தோனி மாதிரி. பட் இந்த மாதிரி பால்ஸ் நம்ம வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து Jasprit Bumrah is one of the world's toppest bowlers அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பும்ரா அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் நல்ல யார்க்கர் போடுவார். ஸோ அவரையும் ரவாடா அப்படிங்கிற ஒரு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் அவனும் வந்து நல்லா யார்க்கர் போடுவானா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பின்னுக்கு தள்ளிட்டு இந்த IPL 2020 வந்து அதிகமாக யார்க்கர்ஸ் போட்ட ஒரு பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நடராஜன் வந்து வந்திருக்காரு. ஸோ அது வந்து என்ன சொல்றது, ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம அவர் வந்துட்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை ரெப்ரசன்ட் பண்ணி துபாய், அபுதாபி அண்ட் ஷார்ஜா அந்த 3 இடத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு IPL வந்து ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்காரு. He is really very happy, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஒரு இன்டர்வியூல வந்து அவர்கிட்ட கேட்டாங்களாமா, உங்களுக்கு வந்து என்ன ஒரு ஆம்பிஷன், உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், யாருடைய விக்கெட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ வந்து அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு MS Dhoni, Mahendra Singh தோனியோட விக்கெட் வந்து எடுத்தா வந்து I'll be satisfied அப்படின்னு சொல்லியிருக்காரு. இம்மீடியட் நெக்ஸ்ட் மேட்ச்ல வந்து அவர் வந்து மகேந்திர சிங் தோனியோடைய விக்கெட்டையும் எடுத்தாரு. So that was a short term goal. அது அவருடைய ஒரு குறுகிய கால ஒரு ஆம்பிஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னும் வந்து அவருக்கு லாங் டேர்ம் ஆம்பிஷன்ஸ் இருக்கு. இந்தியன் டீமுக்காக விளையாடணும் அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ஆம்பிஷன் இருக்கு. He is really doing well and he will get definitely will get a chance, I have to get a chance அப்படிங்கிறத ஒரு உண்மையான விஷயம். அஸ் அ தமிழனா வந்து இப்போ வந்து IPL போய் கலக்கிட்டு இருக்காரு. யார் பார்த்தாலும் பரவாயில்லையே சூப்பராக விளையாடுறானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி செம்ம சூப்பராக விளையாடி இருக்காரு. அதனால வந்துட்டு பக்கத்து வீட்டுக்கார புள்ள வந்து கிரிக்கெட் விளையாடுறான்னா உருப்பிட மாட்டான் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா வந்து எப்போ எந்த நிமிஷத்துல யார் எப்படி மாறுவா அப்படிங்கிறது தெரியாது. எஜுகேஷன் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஓகே, நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும், அதுக்கு நான் நல்லா படிச்சாகணும், அதுதான் என்னோட பேஷன், அதுதான் என்னோட ஆம்பிஷன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க சொல்லுங்க, சரி நல்லா படி, இந்த மாதிரியான விஷயங்களை நீ ஃபாலோ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. படிப்பு வரல அப்படிங்கிற சுச்சுவேஷன் அவங்களுக்கு கம்பல் பண்ணாதீங்க, ரொம்ப இது பண்ணாதீங்க. அதே நேரத்தில் அவங்கள வந்து ஊதாரித்தனமா அந்த மொபைல் ஃபோனில் கேம்ஸ் விளையாடுறது, கம்ப்யூட்டர் கேம் அதெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாதீங்க. அவங்களுக்கு அவங்க அவங்க டைமை வந்து ப்ராடக்டிவாக எஃபெக்டிவாக யூஸ் பண்ற மாதிரியான ஐடியாஸ் நீங்க சொல்லிக் கொடுங்க. கிரிக்கெட் தப்பு இல்லை, மியூசிக் தப்பு இல்லை, எழுதுறது தப்பு இல்லை, கவிதை எழுதுறது எதுவுமே தப்பு இல்லை. பட் வந்து நீங்க என்ன விஷயம் பண்றீங்களோ அதுல நீங்க பெஸ்டா இருக்கணும். விக்ரம் சொன்ன மாதிரி நீ என்ன பண்றியோ, ஏதோ ஒரு ப்ரொஃபஷன் நீ பண்ணு, ஆனா நீ பண்றதுல நீ தான் பெஸ்டா இருக்கணும் அப்படிங்கிறதுல அந்த ஒரு விஷயத்த வந்து உங்க குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. எஜுகேஷன் தாண்டி பேசிக் எஜுகேஷன் கண்டிப்பா கம்பல்சரி, அது கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், அது நம்மளுடைய கடமை. அதை தாண்டி அவங்களோட கனவை காண்றதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த ஒரு ஃப்ரீடத்தை வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்களும் வந்து நிச்சயமா வந்து உங்களுடைய பேரை காப்பாத்துற மாதிரி, உங்களுடைய இதை வந்து என்ன சொல்றது, உங்களுடைய பெருமையை நிலைநாட்டுற மாதிரி கண்டிப்பா அவங்க வந்து முன்னேறி வருவாங்க. நீங்க கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் ஒரு ஃப்ரீடம். உன்னோட கனவுக்கு நான் வந்து எந்த எல்லையும் போடல, நீ ஃப்ரீயா இரு, உன்னோட கனவுக்கான அந்த லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறு. ஆனா தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஓட்டுங்க. எந்த ஒரு சூழ்நிலையை வந்து மனம் தளர்ந்து போகாத மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரிஸ் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. மனம் வலிமையா இருக்கிற மாதிரியான கதைகளை சொல்லிக் கொடுங்க. நிச்சயமா வந்து எல்லாருமே சூப்பர் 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 சூப்பரான நிலைமையில வருவாங்க. நம்ம வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னா வந்து என்ன சொல்றது, yeah finally that is what I am telling, this is what my conclusion. அதாவது என்னன்னா, எஜுகேஷன் வெரி இம்பார்ட்டன்ட், பட் கனவுகள் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது.